ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஜினி. ஜினியோட பேசலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம vlog என்னன்னா, இங்கே எங்கள் ஊரில் கன்னியாகுமரியா, எங்கள் ஊரில் என்னன்னா சிப்பி சீசன் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்குது சரியா. என் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக கேட்டேன், சில பீச்சஸ்ல எல்லாம் பாறைக்கு மேலே நமக்கு ஈஸியாகவே சிப்பி கிடைக்கிறன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. சரி நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு இன்னைக்கு நம்ம கிளம்பியிருக்கோம். அங்கே போயிட்டு சிப்பி உண்மையிலே பாறையில் இருக்கா இல்லை வெளில தான் சொல்கிறாங்களா என்ன ஏதுன்னு இன்னைக்கு பீச்சில் போய் தான் தெரியும். நம்ம அங்கே போய் பார்க்க போகிறோம். ஓகே, பாறைக்கால் பீச், பீச்சோட பேர்.
vlog வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு பேர் தான் பாறைக்கால் பீச்.
ஓகே, என் கூடவே நீங்களும் வாங்க vlogல.
ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தான் சொன்னாங்க, இங்கே சிப்பி சீசன் இருக்கு, இங்கே நிறைய சிப்பிஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லி வர சொன்னாங்க. நானும் அதை நம்பி தாங்க இங்கே வந்தா கால் நினைக்கக்கூடாதுன்னு. பட் எல்லாரும் நினைக்கிறாங்க. உண்மையாவே கொஞ்சம் என்ன சொல்றது, நல்லா தான் இருக்கு பிளேஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. சரி, இப்போ நம்ம சொன்ன அந்த வேலைக்கு போய் பார்ப்போம். கடலை நினைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த வியூஸ் எல்லாம் உங்களுக்கு சுத்தி காட்டுறேன். ஓகே, வாங்க. வந்ததுக்கு
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா செம ஒர்த்தான பிளேஸ் தாங்க.
நானும் சிப்பியை தேடி பாறை பாறையா அலைந்தேன். பட் இங்க எங்கேயுமே சிப்பி கிடைக்கவில்லை.
அந்த அலையோட சுத்தத்தை பாருங்க, அப்படியே கொண்டு போயிடும் மொத்தமா.
மிகவும் வருத்தத்துடன் காணப்படுகிறேன். சொல்லி விலக்கி விட்டாங்க, எங்கேயோ ஏறாதீங்க, சாடாதீங்க, போகாதீங்கன்னு.
எடு இந்த விடு.
ஆக்சுவலி நான் இந்த இந்த ஏரியா தான், பட் எனக்கு வந்து இந்த இந்த ஒரு வியூஸ் நான் இதுவரையும் பார்த்ததில்ல. என் ஃப்ரெண்ட்ஸே கூட்டு வந்தது இல்லைங்க, ஏன்னா எனக்கு தெரியாது இது. நான் அந்த இன்ஸ்டால பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் மூலமா தான் சரி ஃபர்ஸ்ட் டைம், உண்மையாவே ஃபர்ஸ்ட் டைம் தான் நான் இந்த இடத்துக்கு வரேன். எல்லா பீச்சை விட உண்மையாவே இந்த பாறைக்கால் பீச் செம்மையா இருக்கு. சரியா, நான் இந்த வியூஸ் எல்லாம் உங்களுக்கு சுத்தி அப்புறமா காமிக்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னா இதுதான் இதுக்கு பேர் இந்த இந்த பீச்சோட இந்த பீச்சோட தண்ணி வந்து அந்த சைடு வந்து அங்க வந்து தண்ணியாக கிடக்கு.
சிரிக்காத.
அதுல குளிக்கிறது ஒரு செட் பேர். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, நடுவுல தான் நம்ம நிக்கிறோம். அந்த பக்கம் தண்ணி, இந்த பக்கம் கடல், அந்த பக்கம் கடல், இந்த பக்கம் கடல். எப்ப மொத்தமா வந்து அடிச்சோ தெரியல. பாக்குறீங்களா? இந்த அலை அடிச்சு வந்த தண்ணி தான் அந்த பக்கம். அதுல நிறைய பேர் படுத்து கிடக்குறாங்க. நடுவுல உள்ள கேப்ப நம்ம அடியா வந்ததுக்கு
ஜீவனோட நடக்கு செத்தது போல நடக்காது.
இப்படி இப்படி ஓகேவா? இங்க பாருங்க, அதுல அந்த அந்த கல்லு பாறை இருக்கா, இங்க இருபத்தி மூணு பேர் இறந்துருக்காங்களாம் இந்த ரீசெண்டா. பாத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான பிளேஸ். இருந்தாலும் கால் சும்மா இருக்க மாட்டேங்குது. சரி போயிருவோம். கிட்ட எல்லாம் போய் பார்க்க முடியாதுங்க. பாருங்க, அலை அடிக்கிற லட்சணத்தை பாருங்க, தூக்கிக்கிட்டு போயிரும் போல் இருக்கு. பயங்கர அலையா இருக்கு. அப்போ அந்த பக்கம் பாருங்க எப்படி வருதுன்னு. சுனாமி கூட எப்படி வருமான்னு தெரியலங்க, அந்த அளவுக்கு சீட்டத்தோட வருது. ஆனா அந்த பாறை ஃபுல்லா சிப்பி தான் போலேங்க.
சிப்பிட்டு இந்த பாறை ஃபுல்லா சிப்பி.
ஹம் அந்த பாறை ஃபுல்லாவே சிப்பி தான். நான் வருது வருது, நாங்க பின்னாடி போறோம்.
பாக்குறீங்களா அந்த பிளேஸ்?
செம்மையான என்னைய காமிச்சிடு.
கொஞ்சம்
இங்க ஒரு
ஆஹ் அங்க பாருங்க, அந்த அந்த பிளேஸ், அந்த பிளேஸ்ல தான் எல்லாரும் சொன்னாங்க சிப்பி எல்லாம் இருக்குன்னு. பட் அலை அடிக்கிற லட்சணத்தை பாருங்க, அங்க அச்சத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். மேல உள்ளதெல்லாம் எல்லாரும் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். சிப்பின்னா என்ன தெரியும் உங்களுக்கு? சிப்பி மீன்ஸ் இங்க சீ ஃபுட். சிப்பி தோடு இங்க கிடைக்க சீ ஃபுட், இங்கதான் கிடைக்கும் சீ ஃபுட். அந்த சீ ஃபுட் தான் சிப்பி சிப்பின்னு வாங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். அந்தந்த சீசன்ல மட்டும் தான் இது வருங்க. பாருங்க எவ்வளவு ஃபோர்ஸா இருக்கு. இதுக்கு மேல இங்க நின்னா உண்மையாவே செம்ம டேஞ்சரஸான பிளேஸ் இது. ஓகேவா? பயங்கர அலையும் அலை அடிச்ச மாதிரி. ஆ friends, hi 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 friends. Actually இங்கே எதுக்கு வந்தோன்னு உங்ககிட்ட சொன்னோம்ல, சிப்பிக்காக வந்தோன்னு. சிப்பியெல்லாம் எடுக்க முடியாதுங்க, இங்கே பயங்கர அலை பாருங்க. அலைன்னா பயங்கர, உங்க வீட்டு எங்க வீட்டு அதெல்லாம் மொத்தமா கொண்டு போயிடும் எல்லாரையும். அந்த மாதிரி சரியான அலையா இருக்கு. பட் உண்மையாவே பார்க்க உட்கார அழகை ரசிக்க, கடலோட அழகை ரசிக்கலாம் ரொம்ப நல்லதுதான். ஆனா அதுக்கு போற போனோம்னா ரொம்ப டேஞ்சரஸ், ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். எதுவுமே எடுக்க விடலை, ஏன்னா அலை பயங்கரமா இருக்கு. கால் கூட அந்த பக்கம் வைக்க முடியாத அளவுக்கு பயங்கரமான அலையா இருக்கு. ஓகே, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை டென் மினிட்ஸ் நாங்கள் எங்க வீடியோக்காக வந்தோம். பார்த்து முடிச்சுட்டு அப்படியே உட்காந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு அலையில காலில் கை வச்சு ரொம்ப டயர்டாயாச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிடுவோம். டாடா, பாய் பாய்.
இனி அப்புறமா வீட்டுக்கு தான் போகணும். பட் என்னவோ அந்த பீச்சை விட்டு போக தோணல. ஃபர்ஸ்ட் டைம் தான் நான் அந்த பீச்சுக்கு வரேன். இருந்தாலும் ரொம்ப ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ட் ஆயிடுச்சு. இதுவரை நான் அந்த பீச்சுக்கு வந்ததில்ல. நல்லா இருக்கு. பயங்கர டேஞ்சரஸ். உண்மையாக சொல்ல போனா எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு டேஞ்சரஸான இந்த பீச்சுங்க. நிறைய பேர் செத்தும் போயிருக்காங்க, இறந்தும் போயிருக்காங்க. அதனால வரவங்களாம் யாராவது வரதா இருந்தா கூட ரொம்ப சேஃபா வாங்க, சரியா? பட்டு உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்கு இடம். ஓகே, இனிமே அடுத்த விளாக்ல அவங்கள பார்க்குறேன். See you, tata, bye bye friends.